Hi friends, welcome to Yashikar. இவங்களோட நேம் வந்து இந்து. இவங்க வந்து upcoming பாக்கியலட்சுமி சீரியலில் புதுசாக என்ட்ரி தர போகிறாங்க. யாருடா இவங்க புதுசாக வந்து சீரியலில் என்ட்ரி கொடுக்க போகிறாங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? எஸ், நம்ம பாக்கியலட்சுமி சீரியலில் ஜெனி செழியன் இவங்க இருக்காங்க இல்லையா, இவங்களோட லைஃப்பில் தான் வந்து அந்த புது கேரக்டர் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இது என்னடா மறுபடியும் வந்த சோதனை செழியனுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. என்னென்னா ரெஸ்டாரண்ட் போயிருக்காங்களா இல்லை ஃபங்க்ஷன் எதுக்கோ போயிருக்காங்களான்னு தெரியல. upcoming shooting ஸ்பாட்லேருந்து ஒரு மேக்கிங் வீடியோ மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னா, ஜெனி செழியன் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி அந்த ஒரு லொக்கேஷனில் அந்த இடத்துல வந்து எதேச்சியாக ஒரு பொண்ணு வந்து கிராஸ் ஆகி போகிறாங்க. அப்படி போகும்போது செழியனை பார்த்துட்டு ஏ செழியா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி தட்டி கேட்குறாங்க. செழியனும் பார்த்துட்டு பேசுகிற மாதிரி, என்னடா இது இப்போ தான் வந்து ஒரு பொண்ணோட பிரச்சனை வந்து முடிஞ்சு இப்போ தான் ஜெனிக்கிட்ட செழியன் மன்னிப்பு கேட்டு கொஞ்சம் நார்மலாக அவங்களோட லைஃப் ஸ்மூத்தாக போகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே இன்னொரு பொண்ணாக செழியனோட லைஃப்பில் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பொண்ணோட என்ட்ரி வருது. மறுபடியும் செழியனோட கேரக்டரை கொஞ்சம் டேமேஜ் பண்ணாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட மைண்ட் வாய்ஸ் போச்சு. ஏன்னா சுற்றி சுற்றி இந்த சீரியலில் வந்து கேரக்டரை வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி தான் சீரியலோட ஸ்டோரி வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. இதில் கேரக்டரை டேமேஜ் பண்ணாத ஒரே பர்சன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எழில் தான் நினைக்கிறேன். மற்றபடிக்கு எல்லாரோட கேரக்டரையுமே மோஸ்ட்டாக வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. ஜெனியும் கூட, ஜெனியோட கேரக்டரும் வந்து டேமேஜ் பண்ணலை. மறுபடியும் செழியனோட லைஃப்பில் இன்னொரு பொண்ணெல்லாம் கொண்டு வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் வாய்ஸ் போச்சு. பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்துன்னு சொல்லுங்கள்.